அனைவருக்கும் வணக்கம். நம்ம velu academy யூடியூப் சேனலில் பொதுத்தமிழ் தொடர்பான வீடியோ பதிவு குரூப் டூ மற்றும் குரூப் ஃபோருக்கான வீடியோ பதிவுகளை தொடர்ச்சியாக பதிவிட்டுட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, கண்ணதாசன் அவர்களை பற்றி பார்க்கக்கூடிய டாபிக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது. ஆல்ரெடி போட்ட அறநூல்கள் தொடர்பான வீடியோ பதிவுகளும் அறிஞர்கள் தொடர்பான வீடியோ பதிவுக்கான லிங்க்கையும் நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரோம், மறக்காமல் பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு எப்பயும் தேவைன்றதுனால மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். இடையில கேட்கக்கூடிய வினாக்களுக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கண்ணதாசன். கண்ணதாசனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா முத்தையா. அப்போ கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா. இவர் எப்போ பிறக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி பிறக்கக்கூடியதாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் இருபத்தி நாலு. என் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கையில் சிறுகூடல்பட்டி. இதுவே நமக்கு வினாவாக இருக்குது. எங்கே பிறக்கிறார் அப்படின்னா சிவகங்கை சிறுகூடல்பட்டி அப்படின்ற இடத்துல பிறக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ ஒரு வினாவை கேட்போம். வரலாறு ரீதியாக உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுனா என்ன ஞாபகம் வரும் அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்ணதாசனுடைய பெற்றோர் யார் அப்படின்னா சாத்தப்பன் மற்றும் விசாலாட்சி. அப்போ கண்ணதாசனுடைய அப்பா அம்மா யார் அப்படின்னா அப்பா சாத்தப்பன், அம்மா விசாலாட்சி அப்படின்றவங்க தான். அடுத்து இவருடைய முதல் பாடல் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் கலங்காதிருமணமே அப்படின்ற ஒரு பாடலை ஏற்றிருக்காரு. இது நம்ம பத்தாம் வகுப்பு புத்தகத்திலேயே இந்த வரியை பார்க்கலாம். அடுத்து தமிழக அரசினுடைய அரசவை கவிஞராகவும் செயல்பட்டிருக்காரு. கண்ணதாசன் அவர்கள் தமிழக அரசினுடைய அரசவை கவிஞராகவும் செயல்பட்டிருக்காரு. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் என்ன பண்ணுங்க அப்படின்னா தமிழக அரசினுடைய முதல் அரசவை கவிஞர் யார் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அடுத்த பாயிண்ட் பார்ப்போம். இவர் திரை இசை பாடல்களை எழுதக்கூடிய ஒரு வல்லுநராக இருந்திருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியிருக்காரு. எத்தனைக்கும் மேற்பட்ட பாடல்கள்? ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை கண்ணதாசன் அவர்கள் இயற்றியிருக்கக்கூடியதாக இருக்குது. சரி வாங்க அடுத்த பாயிண்ட்டை பார்ப்போம். அடுத்து இவருடைய புனைப்பெயர் அல்லது சிறப்பு பெயர்கள் அப்படின்னு சொல்லிடலாம். காரை முத்து புலவர். புனைப்பெயர் என்னது? காரை முத்து புலவர். வணங்கா முடி, வணங்கா முடி. அடுத்து பாருங்க கமக பிரியா, கமக பிரியா. அடுத்து துப்பாக்கி, துப்பாக்கி. அடுத்து பார்வதிநாதன். அவருடைய புனைப்பெயர் என்னது? பார்வதிநாதன். ஃபைனலாக பாருங்கள் ஆரோக்கிய சாமி, ஆரோக்கிய சாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. இந்த புனைப்பெயர்களை வைத்தும் நமக்கு வினாக்கள் அமையலாம். பொருந்தாதவை அவை. இப்போ அவருடைய இயற்பெயரை வச்சுட்டு கூட இதில் மூணு பேரை வச்சுட்டு பொருந்தாதவை அவை என்ற கேள்வியை கூட நமக்கு என்ன பண்ணலாம், கேட்கக்கூடியதாக இருக்கும். அதனால் மறக்காமல் அந்த புனைப்பெயர்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியா, துப்பாக்கி, பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி. சரி, ரைட். அடுத்து அவருடைய நூல்களை பற்றி பார்ப்போம். அவருடைய கவிதை நூல்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். சரிங்களா? சரி, ரைட்.
ஆட்டனந்தி ஆதிமந்தி அப்படின்றது அவருடைய கவிதை நூலாக இருக்குது. இது வந்து ஒரு காதல் காப்பியம். ஆட்டனந்தி ஆதிமந்தி அப்படின்றது என்னது? ஒரு காதல் காப்பியமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து மாங்கனி அப்படின்ற நூல் அவருடைய கவிதை நூலாக இருக்குது. கள்ளக்குடி மகாவியம், கள்ளக்குடி மகா காவியம், கள்ளக்குடி மகா காவியம் அப்படின்றது அவருடைய கவிதை நூலாக இருக்குது. இயேசு காவியம் தான் இவருடைய இறுதி நூல். ஃபைனல் நூல் எது அப்படின்னா இறுதி நூலாக இருக்கக்கூடியது இயேசு காவியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவருடைய நூல்களில் கவிதை நூல் எது, உரைநடை நூல் எது அப்படின்ற மாதிரியெல்லாம் நமக்கு நாடக நூல் எது, புதினம் எது அப்படின்றலாம் நமக்கு கேட்பாங்க. அதனால் நம்ம தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து இவர் ஒரே ஒரு நாடக நூலை எழுதியிருக்காரு. என்ன நூல் அப்படின்னா ராச தண்டனை. என்ன தண்டனை? ராச தண்டனை. கம்பர் மற்றும் அம்பிகாவதியை வைத்து வரலாற்றை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட நூல் தான் என்னது? ராச தண்டனை. அப்போ ராச தண்டனை என்பது இவருடைய நாடக நூலாக இருக்குது. யாருடைய வரலாற்றை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது அப்படின்னா கம்பர் மற்றும் அம்பிகாவதியினுடைய வரலாற்றை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட நூல் தான் என்னது? ராச தண்டனை. ராச தண்டனை நூலினுடைய ஆசிரியர் யாரு? முத்தையா அல்லது கண்ணதாசன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவர். சரி, இவருடைய புதினங்களை நம்ம பார்க்கலாம். மூன்று புதினங்கள் இருக்குது. ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, வேளாங்குடி திருவிழா, சாரி வேலங்குடி திருவிழா, சேரமான் காதலி, சேரமான் காதலி. சரி, இது ரொம்ப முக்கியமானதுங்க. சேரமான் காதலி என்பது கண்ணதாசனுடைய சாகித்ய விருது பெற்ற நூலாக இருக்குது. அப்போ சாகித்ய விருது பெற்ற புதினம் எது அப்படின்னா சேரமான் காதலி. என்ன வருடத்தில் சாகித்ய அகாடமி விருது பெறப்பட்டது அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இவருடைய இதழ்களை பார்ப்போம். இதழ்களும் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்கள். இதில் இன்னும் ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம். இவருடைய தன் வரலாற்று நூல் என்ன அப்படின்னா தன்னுடைய வரலாற்றை பற்றி எழுதுறாரு. வனவாசம் மனவாசம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நூலை எழுதுறாரு. என்ன நூலை எழுதுறாரு? வனவாசம் மனவாசம் அப்படின்ற இரண்டு நூல்கள் அவருடைய தன் வரலாற்று நூல்களாக இருக்குது. சரி, இப்போ நம்ம இதழ்களை பார்க்கலாமா? என்ன அப்படின்னா தென்றல், முல்லை, கண்ணதாசன், தமிழ் மலர், தென்றல் திரை, சண்ட மாருதம், சண்ட மாருதம் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து இதழ்களை ஆசிரியராக பணிபுரியக்கூடியதாக இருக்குது. நல்லா பாருங்கள், இவருடைய இதழ் தென்றல், தென்றல் திரை, முல்லை, கண்ணதாசன், தமிழ் மலர், சண்டாமிருதம். சரிங்களா? இதெல்லாம் இவருடைய இதழ்களாக இருக்கக்கூடியதாக இருக்குது. இவர் என்னென்ன பரிசுகளை பெற்றிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடியே பார்த்தோம், சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். அடுத்து பாருங்கள், அண்ணாமலை அரசர் நினைவு பரிசை பெற்றிருக்காரு. அண்ணாமலை அரசர் நினைவு பரிசை பெற்றிருக்கக்கூடியதாக இருக்குது. கண்ணதாசனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபெமிலியரான கேள்வி அவருடைய நூல்கள், அதுக்கப்புறமா தான் இயற்பெயர்கள், அதுக்கப்புறம் சாகித்ய அகாடமி விருது, அதுக்கப்புறம் ரொம்ப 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 ஃபெமிலியரான கேள்வி என்ன அப்படின்னா அவருடைய சிறந்த தொடர், அவருடைய பாடல் அடிகளை பேஸ் பண்ணி நமக்கு என்ன பண்ணுவாங்க, வினாக்கள் அமையக்கூடியதாக இருக்கும். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். சிறந்த தொடர், மாற்றம் எனது மானிட தத்துவம். மாற்றம் எனது மானிட தத்துவம் என்று கூறியவர் யார் அப்படின்னா கண்ணதாசன் அவர்கள். அடுத்ததாக பாருங்கள், இது ரெண்டு இதில் இருக்கிற எல்லாமே ரொம்ப முக்கியந்தாங்க. இந்த சிறந்த தொடரை நம்ம புக்கில் இருக்கிற ரொம்ப ஸ்பெசிஃபைடான பாயிண்ட்டை மட்டும்தான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியே உங்களுக்கு கொடுக்குறோம். இதை ஏதாவது ஸ்கிப் பண்ணிவிட்டு இல்லை இதை தேவையில்ல அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. மொத்த பாயிண்ட்டையும் தெளிவாக நோட்டை போட்டு வீடியோவை பேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அழகாக எழுதி வச்சுக்கலாம். நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை. நிரந்தரமானவன் அழிவில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை அப்படின்னு யார் சொல்கிறாரு? கண்ணதாசனுடைய பாடல் வரிகள் சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், இந்த பாடலை நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம்னு நினைக்கிறேன். ரொம்ப முக்கியமான ஒரு பாடலும் கூட. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். எதையும் தாங்கும் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும் அப்படின்ற பாடலை நம்ம பாடல் இதுவரை பார்த்துருக்கலாம். ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியிருக்காரு நம்ம பார்த்தோம்ல, அதில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாடல். அடுத்து பாருங்கள், இந்த வரியை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரதிதாசனுக்கும் கண்ணதாசனுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம், வேறுபாடுகள் இருக்கக்கூடியதாக இருக்கும். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். இது கண்ணதாசனுடைய பாடல் அடிகள். இதே பாவேந்தர் பாரதிதாசன் என்ன பாடல் வரிகளை இதே மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, ரைட். அடுத்ததாக பார்ப்போம். இந்த பாட்டுமே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். இந்த பாடல், உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும் அப்படின்ற அந்த பாடல் ரொம்ப முக்கியமானது. ஆல்ரெடி பார்த்துருப்போம். எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். சரி, ரைட். அடுத்து பார்ப்போம். அடுத்த பாடல், செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்ததிலே கவிதைச்சரம் தொடுப்பேன்.
செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்ததிலே கவிதை சரம் தொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய அடுத்த பாடலில் இருக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து இதை நீங்கள் இப்போ இருக்கிற நியூ புக் டென்த்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதிலேருந்து வினாக்களும் கேட்டிருக்காங்க. இதை வந்து பாடல் வரியாகவும் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா அப்படின்றதான். இதாங்க கண்ணதாசன் தொடர்பான முக்கியமான ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி சொல்லியிருக்கோம். இதை உங்களுடைய நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க, கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். நம்ம velu academy சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thank you to all.